Vasanth T V ரசிகர்களுக்கு வணக்கம். இன்னைக்கும் நம்மளுடைய Therinthu Kolvom நிகழ்ச்சியில தெரியாத பல விஷயங்களை தெரிஞ்சுக்க போறோம். இப்போ யூஸ்வலா உங்க பேர் என்ன, நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க அப்படிலாம் நம்ம கேட்கணும்னா நம்மளுடைய கான்வர்சேஷனே இப்படிதான் இருக்கும். நமக்கு எந்த லாங்குவேஜ் ரொம்ப பிடிக்குமோ அந்த லாங்குவேஜ், நமக்கு எந்த லாங்குவேஜ் ரொம்ப தெரியுமோ அந்த லாங்குவேஜ்ல நம்ம பேசுறதுன்றது வழக்கம். இப்போ தமிழ்ல நம்ம பேசிடுறோம், இந்த மாதிரி ஹிந்தி தெரிஞ்சவங்க ஹிந்தியில பேசுவாங்க, தெலுங்குல தெரிஞ்சவங்க தெலுங்குல பேசுவாங்க. ஆனா ஸ்பெயின்ல இருக்கக்கூடிய ஒரு பர்டிகுலர் ஐலாண்டில் மட்டும் அவங்களுடைய லாங்குவேஜை தாண்டி, ஸ்பானிஷ் லாங்குவேஜை தாண்டி விசில் மூலியமாவே அவங்களால லாங்குவேஜை கன்வே பண்ண முடியும் அப்படின்னு சொல்றாங்க. La Gomera ஐலாண்ட் அப்படின்ற ஒரு ஐலாண்ட் ஸ்பெயின்ல இருக்கு. இங்க silbo gomero அப்படின்ற ஒரு லாங்குவேஜை பேசுறாங்க. இந்த லாங்குவேஜோடைய கம்யூனிகேஷன் ஃபுல் அண்ட் ஃபுல் விசில்ல மட்டும்தான் இருக்கும். சின்ன குழந்தையில இருந்தே ரொம்ப ஈஸியா ட்ரைன் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. கூடவே இதுக்காக கிளாஸ் கொடுக்குறாங்க. இப்போ யாராச்சும் இங்கே புதுசாக போகிறாங்கன்னு வச்சுக்கோங்க, அவங்களாலையும் இந்த லாங்குவேஜை கற்றுக்க முடியுமா, அதுக்கேற்ற மாதிரியான ட்ரைனிங்கும் கொடுக்குறாங்களாம். அதனாலே இங்கே நிறைய டூரிஸ்ட் அட்ராக்ட் ஆகி போக ஆரம்பிச்சிருக்காங்க. இது இப்போன்னு இல்லை, காலங்காலமாக நடந்துகிட்டு இருக்கக்கூடிய ஒரு விஷயம்தான். மறக்காமல் இப்போ வரைக்கும் இதை தொடர்ந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அண்ட் இது ஒரு பெரிய டூரிஸ்ட் அட்ராக்ஷனாக மாறி இருக்கு. இப்போ நிறைய விசிட்டர்ஸ் அங்கே போயிட்டு வந்துட்டு இருக்காங்க. இப்போவே நம்மளுடைய உலகத்தில் இல்லாத வளங்களா அப்படின்ற மாதிரி தான் சொல்லுவோம். நாடுகளில் ஒவ்வொரு நாடுகளாக பிரித்தா ஒவ்வொரு நாடுகளும் ஒவ்வொரு விஷயத்துல ரொம்ப பெருசாக இருப்போம். அக்ரிகல்ச்சர்னா நம்ம இந்தியா, அந்த மாதிரி ஒவ்வொரு இடங்களுக்கும் ஒவ்வொன்றும் ஸ்பெஷாலிட்டி இருக்குன்னு வச்சுக்கோங்க. எட்நூறு வருஷத்துக்கு முன்னாடி செங்கிஸ்கான் அப்படின்ற அரசர் இருக்கார் இல்லையா, அவர் தான் இந்த உலகத்துல இருக்கக்கூடிய பதினஞ்சு சதவீதம் ஆஃப் மக்களை அழிச்சிருக்காரு போரின் மூலியமா. இதனால நாட்டிலையும் பெரிய பெரிய சேஞ்சஸ் நடந்திருக்கு. மூன்றரை கோடி ஹெக்டேர்ல இருக்கக்கூடிய விவசாய நிலங்கள் எல்லாம் காடா மாறுறதுக்கு காரணமும் இவர் தான் சொல்றாங்க. இந்த மாதிரி சரித்திரத்துல பெரிய பெரிய விஷயங்கள்லாம் இவர் பண்ணியிருந்தாலும் பேக் ஃபயரா அதுக்கப்புறமா நிறைய விஷயங்கள் நடந்திருக்கு. குறிப்பா நம்ம வாழக்கூடிய இந்த டைம்ல பாடியில அனஸ்தேஷியா போடுறதுனால பாடியில என்ன மாதிரியான செயல்பாடுகள்லாம் நடக்கும் அப்படின்ற ஒரு புரிதல் இருந்துச்சு. இருந்தாலும் ரொம்ப தெளிவா அந்த அனஸ்தேஷியா போட்டா என்னதான் நடக்குது, எங்கெங்கெல்லாம் போகுது அப்படின்ற விஷயங்களை டீட்டெயிலாக கண்டுபிடிச்சது அப்படின்னு பார்த்தா டூ தௌசண்ட் டுவெண்ட்டில தான் எல்லாருக்கும் ஒரு ஃபுல் அண்ட் ஃபுல் அனாலிசிஸ் கிடைச்சிச்சு அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கான ரிசர்ச் போய்கிட்டே இருந்திருக்கு ஆல் ஓவர் the anaesthesia டைம்ல. ஆப்பிரிக்கால இருந்து ஒரு பார்ட் பிரிய போகுது, அதை பிரிஞ்சு நேராக இந்தியாவை நோக்கி வரப்போகுது அப்படின்னு சொல்றாங்க. அப்படி வந்துச்சுன்னா அது கேரளா சைட்ல தான் போய் மோதுறதுக்கு சான்சஸ் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அப்படி ஒருவேளை அது வந்து மோதுச்சுன்னா ஆல்ரெடி கேரளா பகுதிகளில் நிறைய மலைகள் இருக்கு, ஒருவேளை இது வந்து மோதுச்சுன்னு வச்சுக்கோங்க இன்னும் பெரிய பெரிய மலைகள் வர்றதுக்கு சான்சஸ் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. நடக்குதா இல்லையான்னு வெயிட் பண்ணி பார்ப்போம். ஆந்தைகளுக்கு உண்டான ஸ்பெஷாலிட்டி அப்படின்னு சொல்லணும்னா த்ரீ சிக்ஸ்டி டிகிரிக்கு அதால அதோடைய தலைகளை ரொட்டேட் பண்ண முடியும். ஆனா கொடுமை என்னன்னா அதால கண் அசைக்கவே முடியாது, ரொம்ப ஸ்ட்ரெயிட்டான பார்வை தான் இருக்கும். இது இல்லைன்னா என்ன, உனக்கு தான் அது இருக்கே அப்படின்னு கொடுத்த மாதிரியே த்ரீ சிக்ஸ்டி டிகிரி அளவுக்கு கழுத்து ரொட்டேட் பண்ண முடியும், தலையை ரொட்டேட் பண்ண முடியும் அப்படின்னு சொன்னாலும் கண்ணு ஸ்டேபிளா இருந்தாலும் அதால எல்லா இடங்களையுமே பார்க்க முடியும். சாதாரணமா நம்ம ஒரு முட்டையை சீக்கிரமாவே வேக வச்சிடறோம். ஆல்மோஸ்ட் ஒரு அஞ்சு நிமிஷத்துலயே ஒரு முட்டை வெந்துரும்னு வச்சுக்கோங்க. மிஞ்சி போனா பத்து நிமிஷத்துக்கு மேல ஆகாது நிறைய முட்டையை போட்டோம்னா. ஆனா இதே ஹாஸ்டிச்சோடைய முட்டையை நீங்க வேக வைக்கணும்னா மினிமம் உங்களுக்கு ரெண்டு மணி நேரம் ஆகும். ஒரே ஒரு முட்டையை நீங்க தண்ணிக்குள்ள போட்டு பாயில் பண்ணீங்கன்னா அது நம்ம சாப்பிடக்கூடிய அந்த அவிச்ச முட்டை மாதிரி ஆகிறதுக்கு ரெண்டு மணி நேரமாவது கண்டிப்பா ஆகும்னு சொல்றாங்க. பறவைகளுடைய இதயமே பெரும்பாலும் தான் இம்மா துண்டு தான் இருக்கும். ஆனா அது பறக்கும்போது ஒரு சில பறவைகள், ஏன் நிறைய பறவைகள் பறக்கும்போது ஆயிரம் டைம்ஸ் அதோடைய ஹார்ட் பீட் அடிக்குமா ஒரு மினிட்டுக்கு, அதாவது மேலே பறந்துகிட்டு இருக்கும்போது. அப்போ அதுவும் கிட்டத்தட்ட பயத்துல தான் பறக்குதா அப்படின்னு கேட்டால் பயம், அட்மாஸ்பியரிக் சேஞ்சு அப்படின்னு நிறைய விஷயங்களை சொல்ல முடியும். ஆனால் என்ன, அது ஒரு நிமிஷத்துல ஆயிரம் தடவைக்கு மேலே அடிக்குதுப்பா, அது மட்டும் போதும்ல அப்படின்னு சொல்ற மாதிரி தான் இருக்கு. இன்னைக்கும் தெரிந்து கொள்வோம் நிகழ்ச்சியில தெரியாத பல விஷயங்களை பார்த்தாச்சு. இதே மாதிரி அடுத்த எபிசோடுக்கு ரெடியா இருங்க, உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். Until then, this is bye from Vijayasri. Take care.